வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையானது சரிஞ்சு காணப்படுறதில்ல, வெள்ளியோட விலையானது ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரி இதுக்கான வாய்ப்புகளை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் பத்து பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி இருபத்தி நான்கு ரூபாய் எண்பது பைசாவும், ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூறுரூவா. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறவில்லை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம், கா அரை பவுனோட விலை நாற்பதாயிரத்தி இரநூத்தி எட்டாம், சவரன் விலை எண்பதாயிரத்தி நானூற்றி பதினாறாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் ஒன்பதுலேருந்து இதுவரை இது சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு மேலே சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு காலை நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அரை பவுனுக்கு நாலு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பதினாலாம், அரை பவுனோட விலை பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறாம், சவரன் விலை எழுபத்தி மூன்றாயிரத்து எழுநூத்தி பன்னெண்டு ரூபாய் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆகஸ்ட் ஒன்பதுலேருந்து இதுவரை ரெண்டாயிரத்துக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. ஒரே ஒரு ஏற்றம் மட்டும் தான் இருந்தது. அந்த ஏற்றம் போக தான் இவ்வளோ சரிவு. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு மேம்படுத்தும் விதமாக எண்பத்தி ஏழு ரூபாய் நாற்பது பைசாவுக்கு மேலே அதிரடியான ஏற்றத்திலே காணப்படுது. மீண்டும்.